அம்மா வணக்கம். அம்மா எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம்.
சோமா இருக்கிறீங்களா?
ஆமாம்.
ஓகே அம்மா. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நாங்கள் யாருன்னு சொல்கிறோம்மா, நாங்கள் பிஆர் சர்ப்ரைஸ் கிஃப்ட் டெலிவரிலேருந்து வாரோம் அம்மா. இன்றைக்கு அம்மாவுக்கு என்ன ஸ்பெஷல்?
ஓகே.
பர்த்டே. எத்தனையாவது பர்த்டே அம்மா?
ஐம்பது.
ஐம்பதாவது பிறந்த நாள். ஓகே அம்மா, இன்றைக்கும் கூட ஐம்பதாவது பிறந்த நாளுக்கு உங்களுக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு உறவு இல்லாட்டி ஒரு கொஞ்சம் உறவுகள் சேர்ந்து உங்களுக்கு கொஞ்சம் கிஃப்ட்டுகள் சர்ப்ரைஸாக தந்திருக்கிறாங்க. ஸோ யார் அந்த உறவு யாரா இருக்குமென்று கெஸ் பண்ணி சொல்லுங்க.
ம்.
சொல்லுங்கம்மா, யாரா இருக்கும்?
ஊருக்கு வேலை வெளியில்
நீங்க ஃபர்ஸ்ட் சொல்லுங்க, யாரா இருக்குமென்று சொல்லுங்க. சரி, முதல்ல இந்த கேக்கை வாங்கிக் கொள்ளுங்க. ஓகே வைங்க. யாரா இருக்குமாம்மா? கெஸ் பண்ணி பாருங்க, கெஸ் பண்ணி பாருங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க, யாரா இருக்கும்? சரி, ஃபொரன்ல இருந்து வந்திருக்கும்னு நினைக்கிறீங்களா?
யாருன்னு சொல்லட்டு, எங்கே என்று சொன்னீங்கன்ற சொல்லு.
சரி, எனக்கு என்னமோ ஃபொரன்ல இருந்து வந்திருக்கு போல தோணுது.
ம்.
யாரா இருக்கும் ஃபொரன்ல இருந்தா?
ஒரு அண்ணன் இருக்கு, தங்கச்சி இருக்கு,
அண்ணா இருக்கிறார், தங்கச்சி இருக்கிறார்.
அக்காண்ட மகள் இருக்கு.
ஓகே, எல்லாரும் எங்க எங்க இருக்கிறாங்க? அண்ணா எங்க இருக்கிறாங்க?
நோர்வேல,
நோர்வேல. ஓகே, தங்கச்சி அமைட்டது.
மற்ற கனடா, ஒரு ஆள் பிரான்ஸில்.
ஓகே, இல்லையே, இது வேற யாரோ. சரி, இங்க தந்திருப்பினமண்டா யாரா இருக்கும்?
கனடா
மேபி இப்ப இங்க யாரும் தந்திருக்கிறாங்களண்டா?
இங்கே இருந்தால் பிள்ளைகள்,
பிள்ளைகள் தந்திருப்பாங்க. ஓகே, வேற
கணவர்.
கணவர் தந்திருப்பார். ஓகே, அப்ப கணவரும் பிள்ளைகளும் தந்திருப்பினம்னு சொல்றீங்க. ஆனா நான் சொல்றேன் கணவரும் பிள்ளைகளும் தெரியல, இது வேற யாரோ தந்திருக்கிறாங்க.
ம்.
இங்க வேற யாரோ தந்திருக்காங்க. யாரா இருக்கும்? இல்லாட்டி நானே தரட்டா?
நீங்களே சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க.
விளங்கல. கே மிக்கி மிக்கி கொடுக்க வேண்டாமா? யாருன்னு சொன்னா தான் கொடுக்கட்டா மிக்கி?
இங்கே இருந்தா
இல்லாட்டி ஒரு சாக்லேட் பாஸ்கெட் ஒன்று வந்திருக்குது, அதை தரட்டா இல்லாட்டி மிக்கிட்ட கொடுக்கட்டா?
ஆ
ஆ, என்ன செய்வோம்? மிக்கிட்ட கொடுக்கட்டா? மிக்கிட்ட கொடுக்கட்டா?
ஆ ஆ
பிரச்சனை இல்லையா? ஆ, அப்ப மிக்கிட்ட நான் கொடுக்குறேனே, மிக்கிட்ட கொடுக்குறேன். பிரச்சனை இல்லையா?
ஆ வா.
மிக்கி கொண்டு போனா பிரச்சனை இல்லையா?
ஆ
ஓகே, மிக்கி அம்மாட்ட கொடுங்க.
ம்
அம்மாவுக்கு தான் வந்தது, அம்மாவுக்கு வந்ததை நாங்கள் அம்மாட்டையே கொடுப்போம் என்ன.
ம்
ஓகே, யார் தந்திருப்பாங்களா நார்மலா சொல்லுங்க உங்களுக்கு தோன்றது. ஓகே, முதலாவதா நீங்க சொல்லிட்டீங்க உங்களோட பிள்ளைகளும் கணவரும் தந்திருப்பாருன்னு சொல்லிருக்கீங்க.
ஆ
ஓகே, அவங்கள தவிர்த்து வேற எந்த உறவு உறவு உங்களுக்கு தந்திருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குதுன்னு நீங்க சொல்லுங்க பாப்போம், அவங்க தந்திருக்கிறாங்களான்னு.
இது எந்த
ஓகே அம்மா, உங்களுக்கு ஒரு உடுப்பு மட்டும் தந்திருக்கிறாங்க. அப்படி யார் தரக்கூடிய ஆட்கள் இருக்கிறாங்க மேபி.
இங்கே இந்த ஷாலினிய
சரி வாங்கிக்கொள்ளுங்க உடுப்பையும். யார் இவங்க? யார் இவங்க? யார் சொல்லுங்க, பிரச்சனை இல்லை.
சொந்தக்காரர் சொந்தம்
விளங்கல, சொந்தம் தான். ஓகே, அப்ப அவங்க தந்திருப்பாங்கன்னு தோணுதா? சிலர் தந்துட்டு சைலன்ஸ் ஆயிருக்கிறாங்களா? அப்படியா?
நன்றி
மேபி இருக்கலாமே. ஓகே, யார் தந்ததுன்ட்டு நானே சொல்லட்டா?
சொல்லு
ஆ, இல்லாட்டி ஒரு ஃப்ரேம் ஒன்று இருக்கு. ஓகே, ஒரு ஃப்ரேமை மட்டும் தந்திருக்கிறாங்க. இதை பார்த்து நீங்களே கண்டுபிடிக்கிறீங்களா இல்லாட்டி நானே சொல்லட்டா?
பார்த்து சொல்.
நீங்க யார் தந்திருப்பாங்கன்ட்டு சொல்றீங்க, அவங்கள ஷோர் பண்ணி சொல்லுங்க. நான் இந்த ஃப்ரேமை தரேன், அதுக்கு பிறகு நீங்களே யோசிங்க இவங்க தான் தந்தாங்களோ இல்லாட்டி நான் பிள்ளையா சொல்லிட்டேனா என்று நீங்க சொல்லுங்க. யார் தந்திருப்பாங்க கடைசியா சொல்லுங்க.
இங்கே
ஓ, இங்க இருந்தா வந்திருக்குதா? இப்பயாச்சும் சொல்லுங்க.
மகள் அதை மகளும் கணவரும் சேர்ந்து பிள்ளைகளும் கணவன்
ஓகே, பிள்ளைகளும் வளமை முதல் சொன்ன மாதிரி பிள்ளைகளும் கணவரும் தந்திருப்பீங்கன்னு நினைக்கிறீங்க. ஓகே, இந்த ஃப்ரேமை பாருங்க, அதுக்கு பிறகு ஓபன் பண்ணி பாருங்க, பிரிச்சு பாருங்க.
ஆ ஆ
அதுக்கு பிறகு நீங்களே கெஸ் பண்ணுங்க, அவங்க தான் தந்திருக்கிறாங்களா இல்லை வேறு யாரோ தந்துட்டாங்களான்னு. யார் தந்திருக்கிறாங்க?
அவங்க தான்.
அப்ப நீங்க சொன்ன சரியாமா?
ஓ
ஓகே, நீங்க சொன்ன மாதிரி உங்களோட கணவரும் உங்களோட பிள்ளைகளும் எல்லாரும் சேர்ந்துதான் குடும்பமாவே உங்களுக்கு அப்படியே தந்திருக்கிறாங்க, சர்ப்ரைஸ் கொண்டு தந்திருக்கிறாங்க. சோ அவங்களுக்கு என்ன சொல்லணும்னு ஆசைப்படுறீங்க? இந்த தருணம் என்னமா ஃபீல் பண்றீங்க?
ஓகே, நன்றியை தெரிவித்து
விளங்கல?
தந்ததுக்கு நன்றி. வேறு என்னத்தை சொல்லு.
அப்படியா?
ம்
ஓகே, அவங்களுக்கு நன்றி மட்டும் சொன்னா காணுமா? அவங்க லைட்டா கூப்பிட்டு
வாங்க.
கொஞ்சம் சும்மா கூட இதுக்கு போக பிரச்சனை.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, dear Lisa. Happy birthday to you.
ஜீவாண்டா யார்ட்ட இவாதானே?
ம்.